மேசராசினியர்களுக்கு வணக்கம். எதிரிகளோடு கடவுளும் கைகோர்த்து எங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கிறார் அப்படின்னு சில ஏழரை சனி பாயிண்ட் இருக்கு. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் ஒரே பதில் கிடையாது. ஒவ்வொருவர் வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே இருக்கும். மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கலாம், கோட்டீஸ்வரராக இருக்கலாம், பணம் கொட்டிகிட்டே இருக்கும். இதெல்லாம் அவங்களுடைய தசையின் அடிப்படையில் தான் நடக்கும். ஏழரை சனி என்னும் போது பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், அவமானங்கள், கடன் தொல்லைகள், மிக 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 முக்கியமானது கடன் தொல்லைங்க. பண நெருக்கடி, வேலையெல்லாம் போகிறது, காதலில் ஏமாற்றம், கணவன் மனை உறவில் சிக்கல்கள், அடுத்து இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா ஹெல்த் இஷ்யூ இருக்கும் சிலருக்கு. ஒன்று கொடுத்து ஒன்று பிடுங்குவான். நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர்கள் இது வந்து ஜோதிடத்தின் அடிப்படையிலும் நான் பேசுவது, என்னிடம் வந்து ஜாதகம் பார்ப்பவர்கள் அவர்கள் ஒருவரை வைத்து நான் பேசுவதில்லை. பலரிடம் பல பேர்கள் ஜாதகம் பார்ப்பதால் அவர்களுடைய அனுபவம், இந்த திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, இந்த அதாவது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இவங்க உங்களுக்கு இதெல்லாம் நடக்குது. அவங்க லக்னத்திலேருந்து கிரகங்கள் இங்கே கிரகங்கள் அடிப்படையில் தான் அவர்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்குது, கெட்டது நடக்குது. இதெல்லாம் இதன் அடிப்படையில் தான் நான் உங்கள்கிட்ட வந்து இந்த அடிப்படையில் தான் நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். குணங்கள், லக்னம் பார்த்தீங்கன்னா லக்னத்தின் அடிப்படையில் தான் எல்லா விஷயங்கள் நடக்கும். அவங்களுடைய லக்னம் இப்போ மேச லக்னமாக இருந்தால், மேச ராசி மேச லக்னமாக இருந்தால் குழப்பங்கள் இருக்கும், தைரியமானவர்களாக இருப்பாங்க, அன்புக்கு அடிமையாக இருவார்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள், ரொம்ப அதிக பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பாசத்தால் ஏமாந்து விடும் மேசராசினியர்கள். எனக்கு ஒரு சகோதரர் ஒருத்தர் வந்து கேட்டார், சொன்னார், என்ன மேசராசியை பற்றி நீங்கள் இப்படி பதிவு போடுறீங்க, என்னுடைய தங்கச்சி வீட்டுக்காரரும் அவ்வளோ ஒத்துமையாக சந்தோஷமாக சிறப்பாக இருக்காங்க அப்படின்னா. இது வந்து நான் சொல்லுவது வந்து ஒரு 70% மேசராசினியர்களுக்கு ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யாவிட்டால் சிக்கல்கள், பிரச்சனைகள், மன நிம்மதிகள். சில பேர்கள் பார்த்தீங்கன்னா ஒத்துமையாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும். சில பேர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகளால் நிம்மதி இழக்கக்கூடிய நேரங்கள் வரும். பாசமாக வளர்த்துருப்பாங்க மகனையும் மகளையும், அவங்கெல்லாம் பிரிஞ்சு போயிருப்பாங்க. எல்லா வசதிகள் இருந்தும் தனிமையாக இருக்கிறோமே, அந்த வாழ்ந்த காலத்தை நினச்சி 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 பார்ப்பாங்க. அது போன்ற சூழ்நிலைகள் இருக்கும். எல்லாமே தசைகளின் அடிப்படையில், தசா புத்திகள் அடிப்படையில். ஒரு நேயர் வந்து, சார் ஏழரை சனி நடக்க தெரியும் சார், எனக்கு வந்து நான் வந்து அஸ்வினி நட்சத்திரம், எனக்கு வந்து இப்போது சூரிய தசை நடக்குது. சூரிய தசை சுக்கிர தசை வரைக்கும் நல்லா இருந்தேன். சூரிய தசை நடக்குது. சூரிய தசையில் வந்து சூரிய புத்தி நடக்குது. சனிக்கும் சூரிய புத்திக்கும் ஆகாதா, அப்படியே தொடச்சி எடுக்குது. கடன் தொல்லைகள் நிறையா இருக்குது. என்னை வந்து என்னுடைய அப்பா அம்மா வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க. நல்லா படிக்க வச்சேனே, என்னுடைய ரத்தத்தெல்லாம் சிந்தி உன்னை படிக்க வச்சேனே, நீ வந்து வேலைக்கு போகாமல் இருக்கிய. நான் போகிறேன் சார், எனக்கு போகிறதெல்லாம் எனக்கு வந்து வேலை கிடைக்கல. அப்படியே வேலை கிடைச்சாலும் அந்த வேலையில் வந்து எனக்கு டார்ச்சர் தான் செய்யுது, ரொம்ப நாள் மேலே நீடிக்க முடியல இப்படின்னு சிலர். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி உள்ளது என்பதை பதிவில் பார்ப்போம். விஸ்வாவசு வருடம் தை மாதம் பரணி நட்சத்திரம் இன்று அஷ்டமி தேதி, சித்த யோகம். கன்னிராசினியர்களுக்கு கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் கன்னிராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக, பொறுமையாக, நிதானமாக பேசுவது நல்லது. பேசாமல் இருப்பதே ரொம்ப நல்லது. அதுவும் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இப்போது சந்திராசிரமம் தீவிரமாக போயின்னு இருக்குது. தேய்பிறை அஸ்தத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரவு உண்டாகும். வளர்பிறை அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில அப்படி இப்படி பின்ன பின்ன இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ராசியில் சந்திர பகவான், ராசியில் சுகாதிபதி சந்திர பகவான், மூன்றாம் இடத்தில் குரு, ஐந்தில் கேது, புத்திரஸ்தானத்தில் கேது, 10ஆம் இட ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய், 11ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் சனி, ஏழரை சனி. ஏழரை சனி எப்படி இருக்கும்? எல்லோருக்கும் பாதிப்பு வருமானா, ஏழரை சனியில் வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, திருமணம் ஆகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஏழரை சனியில் திருமணம் செய்யலாமா? நிச்சயம் திருமணம் செய்யலாம். சாரி, ஏழரை சனியில் திருமணம் செய்யலாம் 7.5 வருஷம் நீங்கள் காத்திருக்கணும். இப்போ உங்களுக்கு 30 வயசு, 32 வயசுனா 39 வயசு வரைக்கும் நீங்கள் காத்திருக்க முடியாது. அதனால் இப்போ ஏழரை சனியில் திருமணம் செய்யணும் என்ன செய்யணும்? ஏழரை சனியில் திருமணம் செய்யணும்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதியான முருகப்பெருமானுக்கும் அபிஷேகம் செய்ய வேண்டும். செய்துவிட்டு கணவன் மனைவி ஜாதகத்தை, அதாவது பொண்ணு மாப்பிள்ளை ஜாதகத்தை அவங்க பிள்ளையாருக்கு முதல் பிள்ளையாரை கும்பிடாமல் எதுவுமே நடக்காது. பிள்ளையார் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி நீங்கள் கும்பிட்டீங்கன்னா, அர்ச்சனை பண்ணி இந்த திருமண வாழ்க்கை எங்களுக்கு சுகமாகவும் 100 ஆண்டுகள் தேக ஆரோக்கியத்தோடு பூர்ண ஆயுளோடு வாழ வேண்டும், செல்வ செழிப்போடு வாழ வேண்டும், சந்ததிகள் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு திருமணம் செய்தால் திருமணம் நிச்சயம் நன்மையே நடக்கும். அடுத்து 5ஆம் இடத்தில் கேது, புத்திரஸ்தானத்தில் கேது. பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு நிம்மதிகள், மன வருத்தங்கள் இருக்கும். அவர்களுக்கு அந்த தோஷம் நீங்க வேண்டும் என்றால் 5ஆம் இடத்தில் தோஷம், அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை செய்கிற இடத்துல இருக்கிற இடத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. கேது உட்கார்ந்துருக்கும்போது சில நிம்மதி கெடும். அதனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கும், பிள்ளையாருக்கும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயிலுக்கும் சென்று வழிபடுவது நல்லது. சார், பரிகாரம் எல்லாம் பொய், பரிகாரம்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்றதே கிடையாது. அப்போ எதுக்கு நவகிரகங்கள் வந்து தசை நடத்தணும் அப்படின்னா, பரிகாரங்கள் பொய் என்றால் கோயிலுக்கு போக தேவையில்லை. அப்போ பரிகாரம் பொய்னா சாமியும் பொய் ஆகிடும் இல்லையா? கடவுள் இருக்கார், கடவுள் இருக்கார். கடவுளை வழிபடும் பொழுது நமக்கு கெட்ட விஷயங்கள், கெட்ட தசைகள், கெட்ட புத்திகள், ஜாதகத்தில் கெட்ட நேரங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். கடவுளை வழிபடுவது தான் பரிகாரமே. கடவுளோட பார்வை உங்கள் மேலே படுது இல்லையா, அதுதான் தோசை நிவர்த்தி. பரிகாரமே அதுதான், பரிகாரமே அதுதான். அதனால் வந்து அந்த கடவுளை வழிபடுவதன் மூலமாக தோஷங்கள் நீங்கும். கெட்டது நடக்கும், ஏழரை சனினா கெட்டது நடக்கும், உங்கள் நேரம் சரியில்லைன்னா நடக்கும். ஆனால் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த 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 கெட்ட நேரத்தால் உங்களுக்கு உண்டாகக்கூடிய மிகப்பெரிய பெரிய பாதிப்புகள் சின்னதாக ஏற்படும். அதுதான் கடவுளை கும்பிடுறது தான் பரிகாரம். அந்தந்த கோயில் சில பேர்கள் ஏமாத்துறாங்க, கொள்கிறாங்க. நான் அதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் ஜோசியத்தில் இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, ஏமாற்றி அங்கெல்லாம் கமிஷன் வச்சுக்கிறாங்க சார். அதெல்லாம் நான் அந்த சப்ஜெக்ட் நான் வரல. ஆனால் வந்து கடவுளை வழிபடுவது, 9 நவகிரகங்கள் ஸ்தலங்களில் சென்று வழிபடுவது, இதில் 9 நவகிரகங்களோட வீடு தான் அந்தந்த ஸ்தலங்கள். அங்கங்கே கோயில் இருக்கும், பிரான்ச்சஸ் இருக்கும். ஆனால் அதோட இல்லங்கள் தான் அந்த நவகிரக ஸ்தலங்கள். மேசராசி நேயர்களுக்கு கவனமாக இருங்க. உழைப்புக்கு கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் நன்மையை கொடுப்பார். ஏழரை சனி பாதிப்பு வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள். குரு பகவானை வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். கணவன் மனைவி இல்லத்தில் பிரச்சனைகள் இருந்தால் பிரச்சனைகள் தீர்ந்து எதிரிகள் சுற்றி எதிரிங்க, அதாவது எனக்கு வந்து சொந்தக்காரங்கள்லாம் எதிரிங்க சார், கூட கடவுளும் எதிரியாக இருக்கார், ஏன் கடவுள் எதிரியாக இருக்கார் நான் கேள்வி கேட்டதற்கு, என்ன சார் செய்யுது, நான் எவ்வளோ கரெக்டாகணுன்றேன், என்கிட்ட இருக்கிற காசெல்லாம் பறி போகுது, உடம்பு ஹெல்த்து போயிடுச்சு, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வேலை இல்லை, கோயிலுக்கு போய் கோயிலுக்கு போய் கோயிலுக்கு போய் கும்பிடாத தெய்வங்கள் இல்லை, அப்போ கோயிலில் அந்த இருக்க சாமியும் எனக்கு எதிரியாக தானே சார் செயல்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. கர்மாக்களை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அந்த கர்மாக்கள் முடிவுக்கு வரும் பொழுது நன்மை நடக்கும். மேசராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதியும் உண்டாக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.